இப்போ பாருங்க, நார்மலாகவே உறவுகளை இந்த பாருங்க, இப்போ நான் இருக்கக்கூடிய அளவுக்கு இந்த பைக் தாங்குது. என்ன ரெண்டு காலம் மேலே தூக்கி வச்சு கொண்டு இருக்கவே நல்லா இருக்குது. அந்த எங்களுடைய குழந்தை பிள்ளைகளுக்கு நாங்கள் இதை கொடுத்தோம்னா இது ஒரு வெள்ளோட்டம் தான் நாங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கோம். இதான அந்த ஒரு ஷாம்பிளுக்கு இந்த காரை வந்து அந்த அண்ணா ஓட்டி காட்டுறார். ரிமோட் கண்ட்ரோலில் வந்து இந்த கார் இயங்குது. உங்களுடைய பிள்ளைகளுக்கும் இதை காட்டுங்கள். இதுதான் இதனுடைய பொறிமுறையாக இருக்கும். அப்படியே ரிவர்ஸில் போகும்.
ஏறி இருந்து எடுங்க.
ஓகே ஓகே பாப்போம்.
நீங்களே ஏறி இருக்கலாம், பிரச்சனை இல்லை. வெளியில
இதனுடைய விலை வந்து 1,02,000 ரூபா. தலையில கை வைக்க வேண்டாம், அவர்கள் சொன்ன விலையை நான் சொல்றேன்.
அதுக்கான தரம் அதுக்கு.
ஆனால் இந்த தரமான பொருள். இதுக்கு உத்தரவாதம் எவ்வளவு? இதே 3 மாதம் தான் உத்தரவாதம்.
இதுவும் அதே மூணு.
3 மாதம் தான் உத்தரவாதம். இது கிட்டத்தட்ட இந்த இடத்தை பார்த்தீங்கன்னா பாருங்க, வரிசையாக லைனாக அடுக்கி வைக்கப்பட்டிருக்குது. ஒரு உண்மையில ஒரு விளையாட்டு பிள்ளைகளுக்குரிய என்னென்று சொல்றதுன்றே விலங்குல அப்படி இருக்கு, சும்மா அழகா இருக்கு. இந்த இடம் தான் வந்து ராசரட்டினம் பாரிசாதம் கட்டிடம் என்ற இந்த பெயரோட இருக்கு. இந்த ரோட் வந்து ஃபுல்லாக அட்ரஸ் தெரியல, நான் அப்புறம் சொல்கிறேன் உங்களுக்கு. வாங்கோ. இதில் வந்து குழந்தை பிள்ளைகளுக்கான சகல விதமான இதளவு குழந்தை பிள்ளைகளுக்கு அல்லது குழந்தை பிள்ளைகளுக்கான சகல டோய்ஸ் விளையாட்டு உபகரணங்கள் வந்து நிறையவே இருக்குங்க. இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வேறு இடத்துக்கு போக வேண்டிய தேவை இல்லை என்று நான் நினைக்கிறேன். பொம்மைகள் இந்த பாருங்க, இந்தியாவில் நேரடியாகவே இந்தியாவிலே இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஜீப் R15, Pulsar, நிறைய டோய்ஸ் மோட்டர் பைக்குகள் எல்லாம், விளையாட்டு மோட்டர் பைக்குகள் எல்லாம் இருக்குது. இது வந்து பேட்டரியில் நேரடியாக சார்ஜ் பண்ணுற மோட்டார் பைக்குகளாகவே காணப்படுகிறது. வாருங்கள். மற்றது வந்து இங்கே வந்து கூறுவேன் என்ன சொல்லினா, இங்கே ஷூ ஐட்டங்கள்ஸ், மற்றது வந்து கர்ப்பிணி தாய்மார்களுக்கான சகல விதமான பொருட்களும் இந்த இடத்துல இருக்கிறது என்றாக கூறுகிறார்கள். நீங்கள் வந்து இந்த இடத்திலே பெற்றுக்கொள்ளலாம். இது நாவலர் வீதியா? இது வந்து நாவலர் ரோட். இப்படியே இங்கே வந்து இதான் இடம். அப்புறம் திரும்பி அங்கால போனீங்கன்னா கொஞ்சம் முதல்ல ஐயாவுடைய மற்ற சூப்பர் மார்க்கெட், நாங்கள் ஏற்கனவே பதிவு செய்த சூப்பர் மார்க்கெட் இருக்குது. ரெடி. வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு வந்து நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி உங்களுக்கு தெரியும், புதுசில டிசிடி மல்டி சென்டரில் வந்து நிற்கிறோம். உங்களுக்கு தெரியும், இது தியாகி ஆண்ட இன்னும் ஒரு கிளை நிறுவனம் என்று தான் சொல்ல வேணும். அந்த இடத்துல வந்து இந்த இடத்துல பார்க்க போகிறோம் என்று சொல்லி சொன்னால், எங்களோட அவருடைய இந்த பிராஞ்சோட மேனேஜரும் வந்து எங்களோட கூட இருக்கிறார். அந்த வகையிலே நிறைய குழந்தை பிள்ளைகளுக்கான விளையாட்டு உபகரணங்கள்லாம் இந்த இடத்துல இருக்குது, நிறைய இருக்கிறது. அடுத்தது வந்து கர்ப்பிணி தாய்மார்களுக்கான உபகரணங்களும் இந்த இடத்துல இருக்குது. நிறைய மலிவான முறையிலே இருக்கின்ற விலை தள்ளுபடிகளும் இருக்குது என்று கூறுகிறார்கள். நீங்கள் நேரடியாக இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னு சொன்னால் விலை தள்ளுபடிகளிலே இந்த இடத்துல பொருட்களை அள்ளியிட்டு போகலாம். அதுக்கு பிறகு வாங்க உள்ளுக்கு போய் என்ன நடக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல் நீங்கள் REGI VLOG YouTube சேனலுக்கு இதுதான் முதல் தடவையாக இருந்தால் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பண்ணிட்டு தொடர்ச்சியாக காணொலியை பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். முடிந்தால் உங்களுடைய உறவுகளுக்கும் இது தேவையாக இருந்தால் இதை ஷேர் பண்ணுங்கள். அத்தோடு தமிழினி பிளாக் யூடியூப் சேனலையும் எங்களுடன் புதிதாக இணைந்திருக்கிறார். புதிதாக வரும் இளைஞர் ஜோதிகளை நாங்கள் முன்னுக்கு கொண்டு வரும் நிலையிலே அவரையும் இந்த அவருடைய யூடியூப் தளமான தமிழினி பிளாக் யூடியூப் சேனலை கட்டாயம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி அவரை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வாரது உங்களுடைய கடமையாக இருக்கும். வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ரைட், இது வந்து பாருங்க, இது ஒரு ப்ளூ கலர் மோட்டார் பைக், நீட்டா இருக்கு, சில்ட்ரன் இருக்கு. இதுல எத்தனை வயசு பிள்ளைகள் பாவிக்கலாம்? இது
2 வயதுல இருந்து 6 வயசு 8 வயசு வரையான பாதிக்கக்கூடிய முறைலாம் இதுல இருக்குது.
2 வயதுல இருந்து 6 வயசுல இருந்து 8 வயசு பிள்ளைகள் பாவிக்கலாம்.
6 வயது
இதனுடைய விலை வந்து அடிச்சிருக்கிறீங்க வந்து 44,100 ரூபா. எத்தனை வீத விலை கழிவுகள் இதுக்கு நீங்க வழங்குவீங்க?
இதுக்கு நாங்கள் நம்மளா கழிவு அளிக்கிறோம்.
10 வீத விலை கழிவுகள்.
இல்லாட்டி நிலக்கழிவு இல்லாத சந்தர்ப்பத்தில் 3 மாசம் நாங்கள் உரண்டி கொடுக்குறோம், புல் புரண்டி.
மற்ற பைக் எல்லா பைக்கும் ஒரே விலையாண்ணா?
இல்லை, சில சின்ன சின்ன வேறுபாடுகள் இருக்கிறது. 1000 ரூபாயிலிருந்து 5000 ரூபாய் வரையான வேறுபாடுகள் உள்ள மோட்டார் பைக் தான் இதில் இப்போ இருக்கிறது.
இது வந்து 41,500 ரூபாய் இருக்கு. இது வந்து எல்லாமே இது வந்து நார்மலானா என்ன பற்றி சார்ஜ் போடுறதா?
ஓ, பேட்டரியில் எலக்ட்ரிக்கில் சார்ஜ் போடுறது.
இது வந்து கலட்டி போடுறதா இல்லை இது கிட்ட கொண்டு விட்டுட்டு அதில் விட்டு
இல்லை, அப்படியே அதுலேயே பின் இருக்குது. மொபைலுக்கு போடுற மாதிரி தான் வழி அளவு பின் இருக்குது. அதில் எலக்ட்ரிக் சரி.
வழியால் போடக்கூடிய மாதிரி மிகவும் இலகுவான முறையிலே இதுகள் நான் நினைக்கிறேன் தயார் செய்யப்பட்டிருக்குது. இந்தியாவிலேருந்து இறக்குமதி செய்யப்பட்டு நினைக்கிறேன். அப்படித்தானே அண்ணா?
இது சைனா.
சைனாவுடைய இது வந்து சைனாவிலேருந்து நேரடியாக இறக்கப்பட்ட ஒரு பொருட்கள் என்று கூறுகிறார்கள். அந்த வகையிலே இதுக்கு வந்து எல்லா இந்த இதில் இருக்கிற மோட்டார் பைக்குகளுக்கு எல்லாத்துக்கும் வந்து அவைகள் வந்து 10 வீத விலைக்கழிவு வந்து வழங்குவின. அது இல்லாத பட்சத்தில் என்ன செய்வீர்கள்?
அது இல்லாத பட்சத்தில் நாங்கள் 3 மாதத்துக்கு உத்தரவாதம் அளித்து கொடுக்குறோம். ஏதாவது இதில் வர பேட்டரி பிள்ளைகளோ மோட்டரில் ஏதாவது பிரச்சனையோ அனைத்தும் நாங்கள் அந்த 3 மாத காலத்துக்குள் மாற்றி தருவோம், இல்லாட்டி திருத்தி தருவோம்.
அது Okay okay. அப்போ நாங்கள் இப்போ எங்களோட பிள்ளைகள் ஓடிக்கொண்டு போய் முட்டுப்பட்டு உடைஞ்ச அதுகளுக்கு இல்லை.
உடைகிறதுக்கு வாரண்டி இல்லை.
நார்மலாக ஏதாவது இயந்திர கோளாறுகள் வந்தால் நீங்கள் மாற்றி தருவீங்க.
இயந்திரம்னா மோட்டர்னா இந்த மோட்டர் யூஎஸ் பாட்டு கூடிய அளவுக்கு இருக்கு.
இதில் வந்து USB அடிச்சிருக்கு, அது என்ன
சில மாடல்கள் வந்து யூடியூப் கனெக்ட் பண்ணுறக்கூடியது, அதாவது யூடியூப்பில் போட்டு சாரி ப்ளூடூத் கனெக்ட் பண்ணக்கூடியது, அதில் பாட்டுகள் போட்டு கேட்கக்கூடியதாக இருக்கு.
எல்லாமே இருக்கு, ப்ளூடூத் கனெக்ட் பண்ணுறது. இதில் விசேடமாக பாருங்க, இந்த பைக்கில் இல்லைன்னு நினைக்கிறேன்.
இந்த பைக்கில் இல்லை, இந்த பைக்கில் வந்து யூஎஸ்பி கனெக்ட் பண்ண யூஎஸ்பி அடிக்கக்கூடிய மாதிரி பின்னெல்லாம் விட்டு இருக்குன்னா பாட்டு கேட்டுக்கொண்டே பிள்ளைகள் விளையாடக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்தது ப்ளூடூத்தும் வந்து கனெக்ட் பண்ணக்கூடிய மாதிரியும் இருக்கும். இந்த இதில் இருக்கிற பைக்குகளுக்கு இப்போ கூடுதலாக இந்த பைக்கு எல்லாமே இருக்கு. இது வந்து என்ன பைக்கின் பேர் என்னென்னு?
இது R15. R15 போன்ற அமைப்பு.
R15 போன்ற ஒரு அமைப்பு ஒத்தக கொண்டது. மிக சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. குட்டீஸுக்கு வந்து பார்த்தாலே விடமாட்டேன்னு நினைக்கிறேன். குட்டீஸ்களை கூட்டிகிட்டு வாங்க இந்த இடத்துக்கு, நேரடியாக இந்த இடத்துக்கு விஜயத்தை மேற்கொள்ளுங்கோ. அதே மாதிரி இங்கே இந்த இப்படி ஜீப் எல்லாம் இருக்குது, ஜிப்சி மாதிரி
எங்கள்கிட்ட மோட்டார் பைக் வந்து 8100 ரூபாயிலிருந்து 75,000 வரை பெறுமதியில பல விலைகளில் எங்களிடம் இருக்கிறது.
பாருங்க. இதுல பெரிய ஒரு இது இருக்கிறால் 6000 7000
மோட்டார் 8100ல.
பாருங்க. இது எவ்வளவு ஒரு சூப்பரா ஒரு வடிவாக ஒரு அழகாக அடுக்கியும் வைக்கப்பட்டிருக்கிறது. அழகான முறையிலையும் இருக்கு. எல்லா விதமான மாடல் ஜீப்புகளும் இந்த இடத்துல இருக்கு. உங்களோட குழந்தை பிள்ளைகளை நேரடியாக இந்த இடத்துல எங்களுடைய குழந்தை செல்வங்களை இங்க நேரடியாக கொண்டு வந்தீங்கன்னு சொன்னா அவர்களை நேரடியாக பார்ப்பாங்க. நேரடியாக பார்த்துட்டு ஆசைப்படுறதை வந்து இந்த இடத்துல பெற்றுக்கொள்ளலாம். பாருங்க, எங்களுக்கு இந்த இடத்துல வந்து ஏற்கனவே முன்கூட்டியே பதிவுகள் மேற்கொள்ளப்பட்டு இந்த பாருங்க புக்கிங்னு சொல்லி இருக்கு. இது வந்து ஏற்கனவே ஒரு சிலர்களால் இதை வந்து ஆர்டர் செய்யப்பட்டு இருக்கிறது. மிகுதிகள் வந்து விற்பனைக்கு இருக்கு தற்போது. பாருங்க, ஒவ்வொரு மாடலும் இருக்கு. அவர்கள் கூறுகிறார்கள் எல்லா வாகனங்களுக்கும் 10% விலைக்கழிவுகள் கட்டாயம் தரப்படும் என்றும் கூறுகிறார்கள். அல்லது போனால் 3 மாத உத்தரவாதம்.
ஏறி இருந்து எடுங்க.
ஓகே ஓகே பாப்போம்.
நீங்களே ஏறி இருக்கலாம், பிரச்சனை இல்லை. வெளியில எடுக்க
இதனுடைய விலை வந்து 1,02,000 ரூபா. தலையில கை வைக்க வேண்டாம், அவர்கள் சொன்ன விலையை நான் சொல்றேன்.
அதுக்கான தரம் அது.
ஆனா அது இந்த தரமான பொருள். இதுக்கு உத்தரவாதம் எவ்வளவு? இதே 3 மாதம் தான் உத்தரவாதம்.
இதுவும் அதே மூணு
3 மாதம் தான் உத்தரவாதம். இது கிட்டத்தட்ட நான் ஏறி இருக்கலாம் போல இருக்கு, அவ்வளவு பெருசா இருக்கு. ஆனா கம்ஃபர்டபுள் இல்லை, கால்கள் நீட்டு இல்லை, அது ஓடலாம்.
கால் வைத்து மற்ற ரிமோட்ல கண்ட்ரோல் பண்ணி ஓடலாம், பிரச்சனை இல்லை.
ஓகே ஓகே
நீங்க கடைசி அதை ஓடி காட்டுங்க.
ஓகே. நாங்கள் லாஸ்ட்ல இதை எப்படி ஓடுறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ அடுத்த கட்டம் போ. அப்படியே
என்னது?
அடுத்தது சும்மா எங்கட சனம் இப்போ எல்லாத்துக்கும் நான் சொல்லும், சும்மா கேட்டா சொல்லும் ஐயோ.
அக்கா பாக்குறீங்க பாருங்க, என்ன பாருங்க.
பாருங்க, இந்த இடத்துல நிறைய உங்களுக்கு சுடுதண்ணி போத்தல் எல்லாமே நிறைய இருக்கு. சுடுதண்ணி போத்தல் இருக்கு. மற்ற இப்போ இப்படியான சாமான் இந்த கிளாஸ் ஆகிய சுடுதண்ணி போத்தலும் வந்து நிறைய விதமான சுடுதண்ணி போத்தல் இருக்கு. ஒவ்வொரு ஒவ்வொரு விலையிலே வந்து இருக்கு சுடுதண்ணி போத்தல்கள். 1900க்கு இருக்கு, 2700க்கு இருக்கு. அதே மாதிரி 3500 இருக்கு. அதுகளுக்கெல்லாம் வந்து நீங்கள் நேரடியாக வந்தீங்கன்னு சொன்னால் அவர்களது விலை கழிவா இல்லையான்றதை கூறுவார்கள். நேரடியாக இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் மலிவான முறையில் இதில் பெற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி பேபி ஷோப்புகளும் வந்து இருக்கு. நிறைய கடிகாரங்கள், ஷோப்பு, ஹோட்டெக்ஸ் வகைகள் எல்லாமே இந்த இடத்துல இருக்குது. பெண்களுக்கான தேவையான மணிக்கூடுகளும் இருக்கு இந்த இடத்துல. கூடுதலாக அந்த பேபிஸுக்கான அந்த இப்படியான இதுகள் எல்லாம் வந்து நிறையவே இருக்குது. நீங்கள் இந்த ட்ரோவில் வந்து இருக்குது ஃபுல்லாகவே. இந்த ட்ரிங்க் போத்தில் பாருங்க, இந்த ட்ரிங்க் போத்தில் வந்து எல்லாமே ஒரு வடிவாக இருக்குது பாருங்க.
சிம்
கொஞ்சம் ஒவ்வொரு விலையில இருக்குது.
990 ரூபா.
இந்த இது வந்து 990 ரூபாய் அடிக்கிருக்கேன். இதுக்கு விலைக்களி இருக்கான்னா
இருக்கு. 10 வீதம் கொடுக்குறோம்.
இருக்கு. அப்போ கூடுதலாக இந்த இடத்துல வந்தீங்கன்னா 10% விலைக்கழிவில் வந்து இதில் இருக்கிற ட்ரிங்க் போத்தல்களை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். பாருங்க இங்கே எவ்வளோ ஒரு வடிவாக இருக்குங்க. ஒரு இப்போ சில இடத்துல சொல்கிறாங்க தெரியுமா, ஒன்று எடுத்தா ஒன்று ஃப்ரீ, ரெண்டு எடுத்தா ஒன்று ஃப்ரீன்னு. அது சில நேரம் கீழே விழுந்தா ஃப்ரீயாக போயிடும். அப்படியானது தான் கூடுதலாக கொடுக்குறாங்க. நான் நேற்றும் ஒரு முகத்தளத்திலேயும் பார்த்துருக்கிறேன். சில சில குறைபாடுகளும் அது சம்பந்தமாக வந்திருக்கிறது. தயவு செய்து புரட்சிகரமானதுகளை நம்பி ஏமாறாமல் இப்படி தரம் வாய்ந்ததும் பாதுகாப்பான முறையிலையும் நம்பிக்கைக்குரிய இடங்களுக்கு நீங்கள் வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கட்டாயம் உங்களுக்கு கூடுதலான காலப்பகுதிகளை பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதே பாருங்க கொஞ்சம், இது வேற வேற தரமான முறையில இருக்கு பாருங்க. இங்க ஒவ்வொரு மாடல்லையும் இருக்கு. இது சில்வர்லையும் இருக்கு, பிளாஸ்டிக்லையும் இருக்கு. என்னன்னா ரெண்டு மாடல்லாம் இருந்தா என்ன இங்க பாருங்க.
பிளாஸ்டிக்லையும் இருக்கு, கீழேயும் இருக்கு.
இது கூடுதலாக மாணவர்களுக்கும் பாடசாலை செல்கிற மாணவர்களுக்கும் இது பயன்பெறும் நான் நினைக்கிறேன். வடிவ பெண் பிள்ளைகள் வந்து கூடுதலாக கவர்ச்சிகரமான, அதாவது
வரையான ரிமோட் கார்கள் இருக்கு. இதுல ரீசார்ஜபிளும் இருக்கு, பேட்டரியில போட்டு பாய்க்கிறதும் இருக்கு.
கூடுதலாக வந்து இதுல பேட்டரி வந்து எப்படி, எந்த பேட்டரி?
டபுள் ஏ பேட்டரி, டபுள் ஏ இல்லாட்டி ட்ரிபிள் ஏ பேட்டரி அவங்கள்ட்டே இருக்கு.
ஓ, அது நீங்கள் பேட்டரி இங்கே உங்கள்கிட்ட இருக்கா? மற்ற இந்த பேட்டரி உங்கள்கிட்ட இருக்கா? சார்ஜ் போட்டு பாவிக்கிற பேட்டரி இருக்கு.
இல்லை, இது வந்து ரிமோட் கார்களுக்கு இதுக்குள்ளேயே சார்ஜ் போடக்கூடிய ஒரு பேட்டரி ஒன்று வரும்.
வேற என்ன?
கார்களுக்கு ரிமோட்டுக்கு மட்டும்தான் நார்மல் பேட்டரி போட வேண்டியிருக்கு.
ரிமோட்டுக்கு நார்மலாக அது அப்படி வரும். என்ன பலதரமான பல கலர்களில் பல மாடல். இது இந்த டாய்ஸுகள் வந்து ஆக சின்ன பிள்ளைகளுக்கு வந்து இந்த டாய்ஸ் பாவிக்கலாமா என்ன?
ஓ,
அது மற்ற இப்போ நாங்கள் முதல் காட்டின டாய்ஸ்கள் வந்து இருந்து ஓடக்கூடிய பிள்ளைகளுக்கு, கொஞ்சம் விவரம் தெரிஞ்ச பிள்ளைகளுக்கும், இது வந்து கொஞ்சம் தவழ்ற பிள்ளைகள், இந்த விளையாட்டு காட்டுற பிள்ளைகளுக்கு வந்து இது பொருந்தும்.
ஓடக்கூடிய
தயவு செய்து பார்க்கறதுக்கே ஒரு அழகா இருக்கு. ஒரு திடல் மாதிரி தான் இது இருக்குது. இது சூப்பர் மார்க்கெட்டுன்னு சொல்றதை விட ஒரு கடல் மாதிரி இருக்கு. நம்பிக்கையோட இந்த இடத்துக்கு வாங்க. வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மிகவும் பிரியோசனமான முறையில நீங்கள் ஷாப்பிங்களை மேற்கொண்டு செல்லலாம்.
இது வந்து குழந்தை பிள்ளைகளுக்கான பாபிடோல் ஐட்டங்கள் அதிகமாக இருக்கிறது. மற்றது லைட்டிங் டாய்ஸ். நார்மலாக 6 மாசத்துல இருந்து பிள்ளைகளுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியா தெரியணும் மண்டு கலர் கலர் லைட்டுகளில் மூவ் பண்ணக்கூடிய டாய்ஸ்கள் இருக்கிறது. மற்றது பெண் பிள்ளைகள் வந்து விரும்புறது பாபிடோல் சைட்டு தான். அதில் எங்கள்கிட்ட மிக கணக்க வெரைட்டிஸ் இருக்குது.
அப்ப உங்களுக்கு அவைக்கு தேவையானதை வந்து நேரடியாக வந்து இங்கே வந்தீங்கன்னு சொன்னா நேரடியாக வந்துச்சு அதான் நீங்கள் வரும்போது தனியாக வராமல் உங்களது குழந்தைகளையும் கூட்டிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கும் அவர்களுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும்.
வந்தாலே பிள்ளைகள் எடுக்காம போகாது என்ற அளவுக்கு இருக்கிறது. சந்தோஷமாக இருக்கு.
உங்களோட பிள்ளைகளுக்கும் ஒரு சந்தோஷமாக கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும்.
அந்த சின்ன பெண் பிள்ளைகளுக்குரிய மேக்கப் செட், அதாவது ஒரு அவையில் சும்மா தங்களை தாங்களே மேக்கப் பண்ணக்கூடிய அகலம் தீங்கு விளைவிக்காத மேக்கப் செட்டுகளும் இருக்கிறது எங்கள்கிட்ட.
அது பார்க்க கொஞ்சம் கவர்ச்சிகரமாக இருக்குது. அதுக்கும் ஒரு ஃபோன் படங்கள் எல்லாம் போட்டு கொஞ்சம் சிறப்பாக செய்து காட்டி இருக்கிறேன். அதனுடைய நீங்கள் பிள்ளைகளோட வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பிள்ளைகளுக்கும் ஹாப்பி, உங்களுக்கும் ஹாப்பி, மொத்தமாக ஒட்டு மொத்தமாக இந்த நிறுவனத்துக்கும் ஹாப்பியாக இருக்கும். இங்கே அந்த இதில் அண்ணா சொல்லுங்க, இதை நீங்கள் சொன்னால் நல்லா இருக்கு.
இது வந்து இருக்கிறது வந்து டெடிபியர் ஐட்டங்கள், சின்ன பிள்ளைகளை கவர்ச்சியான, அதாவது ஸ்ரீலங்காவில் தயாரிக்கப்படுகின்ற டெடிபியர்ஸும் இருக்குது, இம்போர்ட் பண்றதா சைனாலேருந்து இம்போர்ட் பண்ண டெடிபியர்ஸ்களும் இருக்குது. விலைகள் அதுக்கேற்ற மாதிரி மாறுபடும். ஸ்ரீலங்கா உள்ளூர் தயாரிப்புகளுக்கும் வெளிநாட்டு தயாரிப்புகளுக்குமான விலை மாறுபாடுகள்ல இருக்கிறது இங்க. ஆனா வெளியிடங்கள்ல நீங்க பெற்றுக்கொள்றதை விட எங்கள்கிட்ட விலை மிகவும் கம்மியாக தான் இருக்கிறது.
விலை குறைவாக இருக்கு என்ன? ஓ,
கூடுதலாக இந்த சர்ப்ரைஸ் டெலிவரி அதுகள் செய்கிறவர்களுடைய எங்களிடம் தொடர்ச்சியான வாடிக்கையாளராக இருக்கணும் டெடிபியர் பெற்றுக்கொள்வது.
ஏன் வந்து எடுக்கிறீங்க? இப்போ கூடுதலாக வந்து வேறு இடங்கள்ல வந்து என்ன மாதிரி நடக்குதுன்னு சொன்னால் தாங்கள் 30% அல்லது 40% விலை கழிவுகள் என்று தான் சொல்லுவேன். ஆனால் கடைசியில பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நிறுவனத்தினுடைய விலை தான் அங்கே இருக்கும். அதாவது இந்த 30% கழிவும் இவை இந்த 10% கழிவும் சரியாக தான் இருக்கும்.
ஆமாம், நாங்கள்
அப்ப அப்படியான கவர்ச்சிகரமான சில ஆசை வார்த்தைகளை காட்டி இருக்கு சில நிறுவனங்கள் செய்து கொண்டு இருக்கிறதா கேள்விப்படுகிறோம். ஆனால் வழியால நேரடியாக வந்து நீங்கள் நம்பிக்கைக்குரிய நிறுவனங்களிடம் சென்று நீங்கள் ஒரு நாணயமான கொள்ளளவுகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றோம். இது வந்து இந்த இடத்துலையும் சும்மா சின்னாங்களுக்குரிய டிராயிங்கள், ஸ்டேஷனரி ஐட்டமா, இந்த பைண்டகம் ஐட்டங்கள், பென்சில்கள் எல்லாமே இங்கே இருக்கு.
இது ஸ்டேஷனரி ஐட்டம்.
என்ன சின்னாக்களுக்கு பேர்ஸ்
ஒரு நர்சரியில இருந்து ஆண்டைந்து மட்டும் போகக்கூடிய அளவுக்கான தேவை, பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்கள் எங்கள்கிட்ட.
தேவையான எல்லாமே இருக்கு. ஓகே, எல்லாம் எடுத்துட்டோம். இல்லை, இதுக்கு படுகிறது வந்து சிறுவர்களுக்கான இதுதான் கூடுதலாக இருக்கு. இங்கே பாருங்க, இந்த லைட் கலர் கலரான லைட்டுகளோட வந்து சிறுவர்களுக்கான சப்பாத்து வகைகள் வந்து இந்த இடத்துல இருக்குது. நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க, கன வகைகள் இருக்கு. மற்ற சைஸ்களும் வந்து தேவைப்பட்ட சைஸ்கள் இருக்கு இல்லையா?
ஒரு மாச குழந்தையிலிருந்து பாவிக்கக்கூடிய அளவுக்கு சொக்ஸுல இருந்து 10 வயசு பிள்ளைகள் மட்டும் பாவிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கிறது ஷூ.
பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. மேம் இதைத்தானே சிறுவர்களும் விரும்புவார்கள் கூடுதலாக. இந்த லைட் எரிகிறது அப்படியெல்லாம் விரும்புவாங்க. அவங்களோட பிள்ளைகளோட வந்து இந்த இடத்துக்கு வாங்கோ.
நீங்கள் நினைச்ச அளவுக்கு, நினைக்காத அளவுக்கு வந்து இந்த இடத்துல நம்பிக்கைக்குரிய பொருளும், அதாவது நல்ல பொருளும் இருக்கு. இந்த ஷூ எல்லாம் நல்ல ஷூவாக இருக்கு பாருங்க. அப்போ கட்டாயம் வாங்குவோம், இந்த இடத்துல இருக்கும். விலைக்கழிவுகளும் கட்டாயம். ஆனால் இதுக்கு விலைக்கழிவு இருக்குது தானே?
எதுக்கு?
ஓ, இதே மாதிரி கொஞ்சம் பெரிய ஆக்களுக்கும் இந்த இடத்துல ஷூ இருக்கு.
10.
நான் நினைக்கிறது ஸ்கூலுக்குரிய ஷூ மாதிரி இருக்கு. இந்த விலை வந்து 3999 ரூபா. இதுக்கு விலைக்கழிவு இருக்கா?
ஆமாம்.
ஓ, இதுக்கும் 10% விலைக்கழிவா?
அதை விட்டு விடுங்க. ஏன்னா நாங்கள் பெரியாக்களை செய்ய இப்போ பெரியாக்கள் இது வந்து சின்ன பிள்ளைகள் வந்து நடபழகிறதுக்காக பாவிக்கிற வோக்கர்னு சொல்லப்படுறது.
கட்டு
இது வந்து நார்மலாக எங்கள்கிட்ட 3990 ரூபாயில இருந்து 12,000 வரையான பெறுமதியில ஒரு ஒரு குவாலிட்டியில ஒரு ஒரு டிசைன்ல எங்கள்கிட்ட இருக்குது.
ஒரு கலர்ல இருக்கு பாருங்க, அந்த சின்னாக்கள் விரும்பக்கூடிய கலர், ஒரு நல்ல வடிவான. இதுக்கு அந்த லைட்டுகள் இருக்காண்ணா?
இல்லை, மியூசிக் சிலதுகளுக்கு லைட்டும் இருக்கு, மியூசிக்கும் இருக்குது.
ஓகே ஓகே.
அது விலைகளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும்.
விலை இதுன்ற விலை என்ன சொன்னீங்க இதுக்கு?
இது 3990ல இருந்து ஒரு ஒரு விலையில 6700, 5600, இதுகளுக்கெல்லாம் 10 வீத விலைக்கழிவு உண்டு.
அப்படி இருக்கும் விலைக்கழிவு. கூடுதலாக சிறுவர்களுக்கான பொருட்கள் ஒவ்வொன்றுக்கும் 10% விலைக்கழிவுகள் இருக்குது. என்ன இங்க இருக்கும். இந்த இது இது இதைத்தான் கொஞ்சம் மென்ஷன் பண்ணிவிடுங்க.
மூன்று சில்லு சைக்கிள், ட்ரை சைக்கிள் என்று சொல்றது. இது வந்து நார்மலாக 2 வயசுக்கு 3 வயசுக்கு உட்பட்ட பிள்ளைகள் பயன்படுத்துறது. இதுல எங்கள்கிட்ட இன்னும் அதிகமான தெரிவுகள் இருந்தது, தற்போது முடிவடைந்துள்ளது. இன்னொரு ஓரிரு நாட்களில்
வந்துடும் உங்களுக்கு ஸ்டாக்குகள் வந்துடும்.
வந்துடும் எங்களுக்கு.
ஓகே ஓகே, அதான்
மற்ற சைக்கிள் வந்து 12 இஞ்சியில இருந்து 20 இஞ்சி வரைக்கும், அதாவது நார்மலாக 3 வயசுலிருந்து 12 15 வயசு பிள்ளைகள் ஓடக்கூடிய அளவுக்கு எங்கள்கிட்ட 2 சில்லு சைக்கிள் உள்ளது. அது ஆண் பெண் இருபாலருக்கும் ஏற்ற கலர்களில் எங்கள்கிட்ட இருக்கு.
இருக்கு. Okay okay. இது இந்த சைக்கிள், இந்த பெரிய இந்த சைக்கிள் விலை என்ன இருக்கு?
அதில் வந்து 18,900, 19,900. எங்கள்ட்ட நார்மலாக 11,200 ரூபாயிலேருந்து இந்த 2 சில்லுக்குரிய சைக்கிள்கள் இருக்குது.
சைக்கிள் இருக்கு.
12 இப்போ 10 வீதம் இருக்குது.
இதுகளுக்கு விலை கழிவுகள் எப்படியா இருக்கு?
எல்லாத்துக்கும் 10 வீத விலை கழிவு இருக்கு.
10% விலை கழிவு இருக்கும் உங்களுக்கு. ஓகே. அதே மாதிரி இந்த இங்கால பாருங்க, இங்கால பாருங்க, இந்த தொட்டில் ஊஞ்சல் எல்லாமே இருக்கு. அது எல்லாமே சிறுவர்களுக்காக தான், சிறுவர்களை மனதில் கொண்டு தான் இந்த இடத்துல வந்து இந்த வியாபாரத்தை நடத்தி கொண்டிருக்கணும். அதே மாதிரி சிறுவர்களுக்கான இந்த கூடையெல்லாம் பாருங்க, இந்த நுழம்புகளோ அல்லது இலையானுகளோ வைக்காத மாதிரி
இப்போ சிறுவர்களுக்கான தொட்டில்கள் இதில் கணக்கு இருந்தது முடிஞ்சது. இப்போ திருப்ப ரீஸ்டாக் வந்திருக்குது. இனி நாங்கள் பூட்டி அதை காட்சிப்படுத்த வேண்டும்.
வந்திருக்க ஓப்பன் பண்ணல. ஓகே Okay okay.
அதில் இருக்கு,
ஆனால் அதில் உடனும் மரமும் இருக்கு போல இருக்கு. என்ன?
மரத்தில் இருக்கிறதும் இருக்குது. அது கொஞ்சம் ஆனால் இதுகளை பிளாஸ்டிக்கை விட கொஞ்சம் விலை கூட அதிகமானது.
ஓகே, அந்த அது என்ன விலை அது?
அது 39,800 ரூபா.
அதுக்கும் நீங்கள் 10% கழிவு கொடுப்பீங்க என்ன?
10 வீத விலை கழிவு உண்டு. மற்ற வீட்டில் சிறுவர்களுக்கு கார்டனாக பாவிக்கிற இடங்களுக்கு பாவிக்கக்கூடிய
யா
சர்க்கேஸ் அண்ட் ஊஞ்சல் சேர்ந்த இது இருக்குது.
இது ஒரு நல்ல சாமான். இது வந்து நீங்கள் வந்தீங்கன்னா இந்த இடத்துல பெற்றுக்கொள்ளலாம். இதை வந்து நீங்கள் அவையல் <clears throat> வடிவாக கலட்டி பார்ட்ஸ் பண்ணி தருவேன் நீங்கள் கொண்டு போகக்கூடிய மாதிரி. மற்றது நான் முக்கியமான கேள்வி, நீங்கள் டோர் டெலிவரி செய்கிறீங்களா?
இல்லை, தேவைப்பட்டால் ஒரு 5 கிலோமீட்டருக்கு உட்பட்ட ஆட்களுக்கு நாங்கள் ஃப்ரீ டெலிவரியே செய்கிறோம்.
ஃப்ரீ டெலிவரியா?
அது என்ன பொருள் எடுத்தாலும் ஃப்ரீ டெலிவரி 5 கிலோமீட்டருக்கு. அதுக்கு மேற்பட்ட தூரங்கள் அதிகமாக இருந்தால் பெரிய அளவு பணம் பெறுவதில்லை. ஒரு சிறுதொகை பணத்தை பெற்றுக்கொண்டு அவர்களுக்கான டெலிவரியை செய்யிருந்தாங்க.
ஓ, அப்ப நீங்கள் கட்டாயம் நம்பி வரலாம். பாருங்க எங்களோட உறவுகளே, இந்த இடத்துல வந்து நீங்கள் இப்படியான பெரிய டொய்ஸ்களை பெற்றுக்கொண்டாலும் அவர்கள் வந்து 5 கிலோமீட்டருக்கு உட்பட்ட ஏரியாவுக்குள்ள உங்களுடைய வீடு இருக்குமாக இருந்தால் அவர்கள் ஃப்ரீ டெலிவரி செய்ய இலவசமாக கொண்டு போய் அந்த பொருட்களை இறக்குவார்கள் என்றும், அது கொஞ்சம் கூடுதலான இடம் கிட்டத்தட்ட பாருங்க வடமராட்சி அங்கால அப்படியான இடங்களாக இருந்தால் ஒரு குறிப்பிட்ட பணத்தொகையை மாத்திரமே அவர்கள் பெறுவார்கள் என்று கூறுகிறார்கள். தயவு செய்து நம்பி வரலாம். நாங்கள்
ஏன்னா எங்கள்கிட்ட அதிகமான கஸ்டமர் வெளிநாட்டிலையும் தொடர்பு கொண்டு சர்ப்ரைஸாக கொண்டே நீங்கள் வீட்டில் கொடுப்பீங்கண்டா கூடிய எங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு காசப்பட நாங்கள் கொண்டே அப்படி டெலிவரி செய்திருக்கிறோம். ஜீப்புகள், காருகள் அதுகள் எல்லாம்
கூடுதலாக இந்த சர்ப்ரைஸ் டெலிவரியும் வந்து இவியல் இல்லை இல்லை அவைக்கோ அப்படியெல்லாம் செய்கிறேன்.
இல்லை, சர்ப்ரைஸ் இல்லை, அதாவது எங்களுடைய நேராக தொடர்பு.
நீங்கள் அப்படி எங்களுடைய புலம்பெயர் உறவுகளும் இந்த காணொலியை கட்டாயம் பார்ப்பினேன்னு அவைகளும் இதை நீங்கள் கேட்டுக்கொண்டு இருந்தால் கட்டாயம் இவையுடைய தொலைபேசி இலக்கம் நாங்கள் இந்த பயோவில் போட்டிருப்போம். நீங்கள் இவையோட தொடர்பு கொண்டு நீங்கள் இன்னும் உங்களுடைய உறவுகளுக்கு இந்த பரிசுகளையும் அந்த இடத்துக்கு வழங்கி செல்லலாம். இவர்களே சர்ப்ரைஸ் அந்த அது அது சம்பந்தப்பட்ட அந்த நிறுவனத்துடன் தொடர்பு கொள்ளலாம். நல்லா இருக்கும். இப்போ பாருங்க, நார்மலாகவே உறவுகளை இந்த பாருங்க, இப்போ நான் இருக்கக்கூடிய அளவுக்கு இந்த பேக் தாங்குது. என்ன ரெண்டு காலம் மேலே தூக்கி வச்சு கொண்டு இருக்கவே நல்லா இருக்குது. உண்மையா அந்த எங்களுடைய குழந்தை பிள்ளைகளுக்கு நாங்கள் இதை கொடுத்தோம்னா இன்னும் கூடுதலான காலத்துக்கு பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ என்னுடைய வெயிட்டுக்கு இது நகர்றதை விட பிள்ளைகள் ஏறி இருந்தால் நல்லா இருக்கும்.
இது அவங்களோட வீட்டுக்கு நகரம் ஒரு இஷ்யூ இல்லை.
நகருமோ சூப்பராக இருக்கு. வாங்கோ, நேரடியாக வந்து நேரடியாக வந்தீங்கன்னு சொன்னால் அவருடன் சேர்ந்து கதைத்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி விலை கழிவுகளும் அவர்கள் செய்து தர வாய்ப்பு இருக்கிறது. என்ன சொல்லுவார்?
இது வந்து 11,200 ரூபாயிலிருந்து 29,000 மட்டும், அதாவது ட்வின்ஸ் பிள்ளைகளுக்குரிய ஸ்ட்ரோலர்ல இருந்து ஸ்ட்ரோலர் மட்டும் இருக்குது. ரெண்டு பிள்ளைகளை ரெடியாக கூட்டின்னு போகக்கூடிய அளவுக்கு ஒவ்வொன்றும் ஒரு ஒரு தரத்தில் உள்ளது. இது வந்து அதிகமாக பிள்ளைகளை வைத்துக்கொண்டு வாக்கிங் போகிறதுக்கு இல்லாட்டி அதை கூட்டி உருட்டி கொண்டு போகிறதுக்காக பயன்படுத்துறது. இதில் பிள்ளைகள் இருக்கவும் முடியும், படுக்க வைத்தபடியும் கொண்டு செல்லக்கூடிய அளவுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது, பாதுகாப்பு முறை.
பாதுகாப்பான முறையிலும் இருக்கு என்ன?
மற்றது வந்து ஃபீடிங் சேர், உணவு ஊட்டுவதற்காக பயன்படுத்தப்படுவது. அதிலும் பல தெரிவுகள் உள்ளது எங்களிடம்.
அதில் இந்த விலைகள் எப்படி இருக்கு? அது
அதுகள் வந்து 7,600 ரூபாயிலிருந்து 14,000 ரூபாய் வரையான விலைகளில்
அது இருக்கு, அப்படி இருக்கு என்ன? ஆனால் நார்மலாக எல்லாத்துக்குமே இந்த விலை கழிவு இருக்கு தானே கட்டாயம்.
விலக்கழிவு எல்லாத்துக்கும் இருக்குது எங்கள்கிட்ட.
நீங்கள் அந்த பைக்கில் சும்மா ஏறி இருக்கும்.
நல்லா தான் இருக்கு. இப்போ பாருங்க, நார்மலாகவே உறவுகளை இந்த பாருங்க, இப்போ நான் இருக்கக்கூடிய அளவுக்கு இந்த பேக் தாங்குது. என்ன ரெண்டு காலம் மேலே தூக்கி வச்சு கொண்டு இருக்கவே நல்லா இருக்குது. உண்மையா அந்த எங்களுடைய குழந்தை பிள்ளைகளுக்கு நாங்கள் இதை கொடுத்தோம்னா இன்னும் கூடுதலான காலத்துக்கு பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ என்னுடைய வெயிட்டுக்கு இது நகர்றதை விட பிள்ளைகள் ஏறி இருந்தால் நல்லா இருக்கும்.
இது அவங்களோட வீட்டுக்கு நகரம் ஒரு விஷயம்.
நகருமோ சூப்பராக இருக்கு. வாங்கோ, நேரடியாக வந்தீங்கன்னு சொன்னால் அவருடன் சேர்ந்து கதைத்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி விலை கழிவுகளும் அவர்கள் செய்து தர வாய்ப்பு இருக்கிறது. ரெடி.
இது பாடசாலை சிறு பிள்ளைகள், அதாவது ஒரு நர்சரி பிள்ளைகள் பாய்க்கிறதுல இருந்து பெரிய உடலியல் பிள்ளைகள் பாய்க்கக்கூடிய ஸ்கூல் பேக்குகள் எங்களிடம் தேவையானவை இருக்கின்றது. பல விலைகள், அதாவது ஒரு 990 ரூபாயில இருந்து 4500 ரூபா பெறுமதியான, அதாவது குவாலிட்டிகள் வித்தியாசப்படும். அந்த பெறுமதிகளுக்கு ஏற்ற மாதிரி எங்கள்ட்ட இருக்கிறது.
இது கூடுதலாக ஸ்கூல் பிள்ளைகளுக்குரிய பேக் தானே என்ன? நீங்களும் கதைச்சு போடுங்க. இருக்க இருக்கிற பிறந்த பிறந்த பிள்ளைகளுக்கு இருந்து கூடுதலாக வந்து 5-6 வயசு பிள்ளைகளுக்கு மட்டும் இருக்கு.
10 வயசு மட்டும்.
10 வயசு பிள்ளைகள் மட்டும் இந்த இடத்துல உடுப்புகள் இருக்கு. மற்ற வந்து முக்கியமாக கொண்டு கூறுகிறார்கள், இந்த இடத்துல இருக்கிற ஒவ்வொரு உடுப்புகளுக்கும் 30% விலைக்கழிவுகள் வந்து இந்த இடத்துல இருக்குது. நீங்கள் நம்பி வரலாம். பாருங்க, இங்க சின்னாக்களுக்குரிய நிறைய உடுப்புகள் வந்து இந்த இடத்துல இருக்கு. இதே வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். எல்லாத்துக்குமே 30% கழிவுகள் இருக்கு. இங்க விதம் விதமான கலர் கலரா எல்லாமே சின்னாக்களுக்கு இருக்கு. குளிர், அதாவது இனி பிறக்க போறது மேரி காலத்துல மழை காலங்கள் வரப்போகுது. அந்த இதை குளிரா புல்லா போடுறதுக்குரிய விதம் விதமான ஷூட்டுகள் எல்லாமே இந்த இடத்துல இருக்கு. நீங்கள் வந்து பிள்ளைகளுக்குரிய மாதிரி வந்து பெறலாம். 30% விலக்களை விட இங்கே இருக்கிற ஆடைகள் எல்லாத்தையும் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதுல கணக்க விதமான கிஞ்சி வரங்க. கூடுதலாக அந்த குளிர்களுக்கு போடுற ஹெப்புகள் வந்து பிள்ளைகளுக்கு சின்னாக்களுக்கு குளிர்களுக்கு போடுற ஹெப் இருக்கு. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கலர் கலராகவே இருக்கு. பிள்ளைகளுக்கு பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். உங்களுக்கு பெற்றோர்களுக்கு பிடிக்கக்கூடிய மாதிரியும் இருக்கிறது. தயவு செய்து இந்த இடத்துக்கு நம்பி வாங்கோ. வெற்றியுடன் சந்தோஷத்துடன் திரும்பி போகலாம். நன்றி.